ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலையை வச்சு falafel எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். falafel பண்ணுறதுக்காக இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணும். இப்போது ஊற வச்ச கொண்டக்கடலையை நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஃபுட் ப்ராசஸரில் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சும்மா ரஃபாவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக மல்லித்தழை. பொதுவாக வந்து ஃபலாஃபலுக்கு மல்லித்தழை சேர்க்க மாட்டாங்க, பார்ஸ்லி தான் வந்து சேர்ப்பாங்க. பட் நமக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதில்ல. சிட்டி சைடில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிடைச்சிச்சுன்னா நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மல்லித்தழை வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து தேவையான அளவுக்கு உப்பும் இது கூடவே வந்து நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா பல்ஸ் மோடில் போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மையாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போது இதை நம்ம வந்து அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் வந்து தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வந்து கொர கொரப்பாக இருக்குது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் என்ன ரெட் கலரில் இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. மிஷினில் மிளகாத்தூள் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தனியாக அரைச்சதுனால இந்த கலர் இருக்குது. அடுத்தது வந்து எள்ளு. எள்ளு வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு இது கரெக்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து falafel ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக ஒரு சிலர் பைண்டிங்காக இதில் வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா பிரெட் க்ரம்ஸ் கூட சேர்ப்பாங்க. பட் ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் வந்து நம்ம அது எதுவுமே சேர்க்காம தான் பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் அப்படி தான் பண்ண போகிறேன். ஒரு வேளை நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரோ இல்லை கடலை மாவோ ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள்லாம் தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா அரைக்கும் போதே சேர்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண வேண்டியதான். இப்போ ஃபலாஃபலை வந்து நம்ம நல்லா டைட்டாக உருட்டணும். ஸோ உருட்டிட்டு நம்ம வந்து வடை தட்டுற மாதிரி தான் லைட்டாக, ரொம்ப லைட்டாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வடை மாதிரி தின்னாலாம் தட்ட வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா ஃபலாஃபலையும் உருட்டி ரெடியாக எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்கும்போது அடுப்பு மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு பாருங்கள். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியலை, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் மற்றதையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இது பொன்னிறம் வர்றது வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவோ கார்ன்ஃப்ளவரோ நீங்கள் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது கூட வந்து ஹம்மஸ் வச்சு சாப்பிடுவாங்க. அது இல்லை அப்படின்னா மயனஸ் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சுட சுட நம்மளோட falafel ரெடி ஆயிருச்சு. எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதோட கலர் அண்ட் அதோட ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பிக்கும் போதே நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.